Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் சேது கண்ணத்துல ரெண்டு அறை விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க ராஜாங்கம் சேதுவை கூப்பிடுறாரு. சேது இங்க வா, நான் உன்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லையில என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கையில இங்க ராஜாங்கம் பார்த்தா எதுவுமே யோசிக்காம பலாருன்னு சேதுவுடைய கன்னத்துல ஒரு அறை விட்டுறாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில உன்னைய நான் என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன அப்பா இந்த வார்த்தைக்கு நீ மரியாதை கொடுக்கறதா இருந்தா நான் உன்னை எப்படி வளர்த்தேன், நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்க, அதுவும் எந்த புருஷனும் கட்டுன பொண்டாட்டிய பார்த்து கேட்க கூடாத கேள்வியை பார்த்து இந்த வீட்டு மருமக தமிழ்ச்செல்வியை பார்த்து கேட்டிருக்க. தமிழ்ச்செல்வியை பத்தி உனக்கு தெரியும்ல, எனக்கு தெரிஞ்சதை விட உனக்கு எவ்வளவு தெரியும் தமிழ்ச்செல்வியை பத்தி. தமிழ்ச்செல்வி எவ்வளவு நேர்மையான பிள்ளை, எவ்வளவு ஒழுக்கமான பிள்ளை, அந்த பிள்ளை நடத்தையில சந்தேகப்பட்டு எவன் கூடயோ இருந்து பிள்ளைய கொண்டாந்துருக்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்க, இப்படி பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதோ இங்க பார்த்தா சேது ராஜாங்கத்தையே பாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன சேது ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கல, அப்பா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, என்ன சொல்ல முடியாது, இங்க பாரு சேது, நீ தமிழ்ச்செல்வியை மட்டும் சந்தேகப்படாத, தமிழ்ச்செல்வி பொய் சொல்லுச்சுதான், ஆனா அதையே நம்ம கிட்ட நேர்மையா வந்து எல்லா நடந்த விஷயத்தையும் சொல்லுச்சா இல்லையா, பொய் சொன்னது எனக்கு ஒரு பக்கம் வருத்தம் தான், ஆனா இப்ப நம்ம வீட்டு வாரிச தமிழ்ச்செல்வி சமந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல நீ தமிழ்ச்செல்வியை பார்த்து இப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லையில சேது எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்க சேது, தமிழ்ச்செல்வியை பார்த்து நீ இப்படி கேட்டது தப்பு, நீ நாளைக்கே தமிழ்ச்செல்வியை போய் நேர்ல பார்த்து நீ தமிழ்ச்செல்வி கிட்ட இதுக்காண்டி நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லையில அப்பதான் சேது, இல்லப்பா என்னால மன்னிப்பு கேட்கவே முடியாது, என் வாழ்க்கையில இருந்து மொத்தமா நான் அவளை தூக்கிட்டேன், அவளுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அவ இனிமேல் என் பொண்டாட்டியே கிடையாது, நான் உடனடியாவே அவளை விவாகரத்து பண்ண போறேன், நாளைக்கே நான் வக்கீல பார்த்து அவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவளை நான் விவாகரத்து தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில ராஜாங்கத்துக்கு பார்த்து அதிர்ச்சி ஆயிடுது. நீ தமிழ்ச்செல்வியை விவாகரத்து பண்ணு, தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழு, வாழாம இரு, இது உன்னுடைய தனிப்பட்ட முடிவு. ஆனா தமிழ்ச்செல்வியோடைய நடத்தையில சந்தேகப்பட்டு எவன் கூடயோ இருந்து அந்த பிள்ளைய வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்து சொல்லியிருக்க பாரு, அதுதான் தப்பு. நான் உன்னை அப்படி வளர்க்கல, ராஜாங்கத்தோடைய மகன் என்னைக்குமே பெண்களை மதிச்சு நடந்தவனாதான் இருக்கணுமே தவிர இப்படி கட்டுன பொண்டாட்டியே இப்படி அசிங்கமா கேள்வி கேட்க கூடாது. நாளைக்கு தமிழ்ச்செல்வியை பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் போயிடுறாரு. இங்க சேது பார்த்து அமைதியாவே நிக்கவும் அப்பதான் கருப்பு வராரு. கருப்பு வந்துட்டு, என்ன மாப்பிள்ள நீ இப்படி தமிழை பார்த்து கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லையில, உனக்கு தெரியாது மாமா, என் மனசுக்குள்ள 1000 கிடக்கு, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை, பச்சையா நான் சொல்றேன், அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை மாமா. நானும் அவளும் சேர்ந்து வாழாத போது எப்படி மாமா வயித்துல குழந்தை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லையில கருப்புக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன மாப்பிள்ள சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கல, ஆமா மாமா, அவளும் நானும் சேர்ந்து வாழவே இல்லை. அவ இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், அவளும் நானும் ஒரே ரூமுக்குள்ள வேணா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு நாள் ஒரு பொழுது நானும் அவளும் உண்மையான புருஷன் பொண்டாட்டி மாதிரி அந்த ரூமுக்குள்ள நடந்துக்கிறவும் கிடையாது, நானும் அவளும் அந்த ரூமுக்குள்ள சேர்ந்து இருந்ததும் கிடையாது. அப்படி இருக்கையில என் குழந்தை எப்படி மாமா அவ வயித்துல வளரும் அப்படின்னு சொல்லி இங்க சேது ரொம்ப கோவப்படுறாரு. சரி மாப்பிள்ள விடு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்கையில இதை பார்த்தா சாவித்திரி தாமரை இங்கெல்லாம் கேட்டுருதுங்க. கேட்டுட்டு ஓ கதை அப்படி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை இதை நம்ம என்ன பண்ணணும்னா நாளைக்கே போய் ஒரு வக்கீலை பார்த்து தமிழ்ச்செல்விக்கு சேது விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விவாகரத்து நோட்டீஸ் நாளைக்கு தமிழ்ச்செல்வி கைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லையில சரிம்மா அப்படியே பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா ஒரு வக்கீலை போய் பார்க்கறாங்க. வக்கீலை பார்த்து இந்த மாதிரி சேது தமிழுக்கு விவாகரத்து கொடுக்குற மாதிரி ஒரு விவாகரத்து நோட்டீஸ் ரெடி பண்றாங்க. அது பார்த்தா செல்லப்பாண்டியோடைய வீட்டுக்கும் போகுது. கொரியர்ல பார்த்தா இங்க விவாகரத்து நோட்டீஸ் வருது. அங்கே பார்த்தா தமிழ்ச்செல்வி இல்ல.